நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அழைக்கிற பொறுப்பை கொடுத்திருக்கிற ஆண்டவராக Jesus வின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியினால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது இந்த காரியங்களை குறிப்பிடுகிறார். நம்மை பலப்படுத்துகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார், அந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய சிந்தனைக்கும் மனிதனுடைய சிந்தனைக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஆண்டவருடைய பார்வைக்கும் நம்முடைய பார்வைக்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் நம்மை நம்புகிறார். என் பிள்ளைய கையில இதை கொடுத்து நான் செய்து முடிப்பான், என் மகள் இதை செய்து முடிப்பான் நம்பிக்கையோடு பொறுப்புகளை ஊழியங்களை கொடுக்கிறார். ஆனால் நாம் அதை செய்கிறோமா? அதில் உண்மையாக இருக்கிறோமா? அதுதான் இன்றைக்குரிய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவன் உண்மையாக இருக்கிறார், நாமும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விதத்திலும் அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தவறு செய்யவே மாட்டார். நாம் நினைக்கலாம், நாம் தவறு செய்யலாம், நம்முடைய காரியங்கள் தவறாக போகலாம், நம்முடைய முடிவுகள் கூட தவறாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், திட்டம் பண்ணதை நிறைவேற்றுகிறவர். எந்த சூழ்நிலையும் தவறை அவர் செய்யவே மாட்டார். ஏனென்றால் அவர் எந்த விதத்திலும் குற்றப்படுத்த முடியாத நிறைவான தேவன், சர்வ வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் ஊழியத்தின் காரியங்களிலும் கர்த்தர் நம்பி கொடுத்தார். அதை நிறைவாய் முடித்து ஒரு நாள் எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தேன் என்று சொல்லுகிற அளவுக்கு ஆண்டவர் நடத்தினார். இன்று நாம் உண்மையாக இருக்கிறோமா? இன்றைக்கு ஒவ்வொரு காரியங்களும் நாம் பார்க்கும் பொழுது நாம் அதை கண்டு கொள்ள முடியும், எதில் உண்மையாக இருக்கிறோம், எதில் இல்லை என்று சொல்லி இன்னைக்கு சரி செய்து கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்திற்கு ஒரு புதிய போதகர் நியமிக்கப்படுகிறார். அங்கு போய் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். அங்கு ஆலயங்கள் ஏற்கனவே இருக்கிறது. சில வாரங்கள் போய்விட்டது. அப்பொழுது பக்கத்து ஊருக்கு ஒரு நாள் போக வேண்டியதற்கு ஊழியத்து நிமித்தமாய் பஸ் ஏறி போகிறார். போகும்பொழுது டிக்கெட் எடுக்கிறார். அந்த கண்டக்டர் டிக்கெட்டை கொடுத்து அதில் மீதியான சில்லறையை கொடுக்கும் பொழுது ஒரு ரூபாய் அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது எண்ணி பார்க்க ஒரு ரூபாய் அதிகமாக இருக்கிறது என்று அந்த போதகர் உடனே மனசு சொல்லுது, இது தவறுலாம், நம்ம கையில் அவரு தெரியாம ஒரு ரூபாய் கொடுத்துட்டார், திருப்பி கொடுத்துடலாம், அதை நம்ம வச்சுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஒரு ரூபாயை போய் திருப்பி கொடுக்கலாமா, இருந்தா நமக்கு யூஸ் ஆகுமே, அடுத்தால பஸ் டிக்கெட் எடுக்க கூட அப்படின்னு சொல்லிட்டு தேவைப்படும் சில்லறை தானே, இது ஒன்றும் அவருக்கு பெரிய பாதிப்பு இல்லை என்று இன்னொரு மனசு சொல்லுது. சில நேரத்தில் நமக்கு இரு மனங்கள் செயல்படும். ஆனா வேதம் சொல்லுகிறது, இரு மனதுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருப்பான். நம்ம எந்த ஒரு முடிவும் அவர்களால் எடுக்க முடியாது, குழப்பத்துல தான் இருப்பாங்க. ஒரே மனதா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது ஆண்டவருக்கு பிரியமான மனமாக இருக்கணும். அதுதான் நம்ம இன்றைக்கு தேவை. உடனே என்ன பண்ணுகிறார், இப்படி குழப்பத்துல போயிட்டு இருக்குது. அடுத்துல சரி பஸ் நிக்க போது அந்த கிராமத்துல ஒரு படிக்கட்டுல போகும்போது என்ன நினைத்தாரோ அந்த ஒரு ரூபாய் திருப்பி, ஐயா நீங்க ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்கன்னு கொடுத்த உடனே அந்த கண்டக்டர் சிரிச்சுட்டே சொன்னாரா, நீங்க தானே இந்த ஊருக்கு புதுசா வந்த போதகர் இந்த வாரம் நான் ஆலயத்துக்கு வரலான்னு சொல்லி நான் நினைச்சேன். அதனால சரி இந்த போதகர் எப்படி இருக்கிறான்னு பாக்குறதுக்கு நான் தான் எக்ஸ்ட்ரா ஒரு ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னாராம். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த போதகருக்கு. நேராக இறங்கி போய் அந்த இடத்துல மயக்க மாதிரி வர மாதிரி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டாராம். ஆண்டவரே, ஒரு ரூபாய்க்கு உம்மை காட்டி கொடுக்க நான் துணிஞ்சிட்டேனே, தயவா என்னை காப்பாத்தினீங்க, உமக்கு நன்றி, நான் என்ன எல்லா காரியத்திலும் கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு கடந்து போனாராம். பாருங்கள், ஒரு ரூபாய் தான், ஆனால் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் பாருங்கள். ஒருவேளை அந்த ஒரு ரூபாய் அவர் திருப்பி கொடுக்காவிட்டால் அந்த கண்டக்டர் அந்த ஆலயத்திற்கு போகணும் என்ன இருக்காது, இந்த ஊழியரும் இப்படிதான் இப்ப ஏமாத்துகிறவர் தான் சொல்லுகிற அளவுக்கு அவருடைய மனநிலை போயிருக்கும். சின்ன சின்ன காரியங்கள்னாலும் உண்மையாக இருப்போம். சின்னதுதான் என்று நினைத்து அதை அற்பமா எண்ணிவிட வேண்டாம், அலட்சியம் பண்ண வேண்டாம். கர்த்தர் பார்க்கிறார். கொஞ்சத்துல கொடுக்கப்பட்ட சிறு காரியத்துல உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியா வைப்பேன் தான் ஆண்டவர் சொல்றாரு. நீ தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நம்முடைய காரியங்களை சரிப்படுத்துவோம். உண்மையாக இருந்தா பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாரு. மரண பரியந்தம் உண்மையா இருக்கதான் ஆண்டவர் சொல்றாரு. ஒப்பு கொடுப்போமா? தகப்பனே, எங்களுடைய கரத்துல கொடுக்கிற அந்த புதிய நாளை தந்திருக்கிறீங்க. அநேக சிறு சிறு காரியங்கள் நாங்கள் நிறைய நேரத்துல அற்பமா எண்ணிருந்தோம், அலட்சியம் பண்ணுகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நாங்கள் கவனமாக இருந்து எந்த ஒரு காரியமானாலும் நாங்கள் சிறிதோ பெரிதோ உண்மையாக இருக்க நீங்கள் உதவி செய்வீராக. எங்கள் இருதயம் உம்மோடு கூட இப்ப இணைந்திருக்கிறோம். உம்முடைய சிந்தை எங்கள் சிந்தையை மாறட்டும். நீர் உண்மையுள்ளவர், நீர் பரிசுத்தம் உள்ள தேவன். உண்மையை நாங்கள் சார்ந்து கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்ல உதவி செய்வீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க. பொருள், நான் உண்மையாகத்தானே இருக்கிறேன், உத்தமமா தானே இருக்கிறேன், நான் யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை, நல்லது தானே செய்தேன், ஏன் எனக்கு தீமை வந்தது, ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, ஏன் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைன்னு சொல்லி வேதனையோடு, கண்ணீரோடு, நெருக்கத்தோடு, புலம்பலோடு, குழப்பத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்டாங்கன்னா இன்னும் உண்மையில பூரணமாக்குங்கப்பா. இன்னும் தொடர்ந்து அந்த பாதையில முன்னேறி செல்லுங்க. ஒரு நாள் வரும், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே ஊழியக்காரன் தட்டி கொடுப்பீங்க. அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமே ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உண்மையுள்ளவர்கள் என்று ஆண்டவர் நமக்கு பொறுப்புகளை ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அதை நாம் மறந்து விடாமல் உண்மையாக செய்வோம். நிச்சயமாகவே உத்தமனுக்கு, உண்மையா இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் துணையாக இருப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.